டே அர்ஜுன், என்னடா இங்க வந்து தனியா உட்காந்துட்டு இருக்க?
என்னடா பண்ண சொல்ற? கல்யாணம் ஆகி ஒரு வாரம் கூட ஆகல. அங்க பவி ஜெயில தனியா கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அப்புறம் நான் மட்டும் வேற என்னடா செய்ய முடியும் சொல்லு? ஒரு தப்பு செஞ்சுட்டு அதுக்கான தண்டனை அனுபவிக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குடா. எந்த தப்பும் செய்யாத பவிக்கு மட்டும் ஏன்டா இப்படி எல்லாம் நடக்குது? அங்க அவ எப்படி தவிச்சிட்டு இருக்கான்னு என்னால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியலடா.
டே அர்ஜுன், நீ என்னடா சின்ன பையன் மாதிரி கண் கலங்கிக்கிட்டு இருக்க? பவியை பத்தி உனக்கு தெரியாதா?
அவ பயங்கர ஸ்ட்ராங்கான பொண்ணுடா.
உனக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சின்ன வயசுல நீ ஒரு ஆபத்துல இருந்தப்போ உன்னை காப்பாத்துனதே பவிதானடா.
கரெக்டு தான்டா. ஆனா இப்ப பவி ஒரு இக்கட்ல மாட்டிட்டு இருக்கிறப்போ என்னால அப்படி எதுவுமே செய்ய முடியலையே.
நீ ஏன்டா அப்படி நினைக்கிற? பவியை காப்பாத்துறதுக்கு நீ தான் எல்லா எஃபர்ட்டும் எடுத்துட்டு இருக்கல்ல.
அது அவ்வளோ ஈஸியா கிடைக்கும்னு எனக்கு தோணலடா. அவன் இறந்து போயிட்டான்றதை வச்சு பவிய வெளியே வர முடியாதபடி பண்ணுவேன்னு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றான். இது எல்லாத்தையும் மீறி எப்படிதான் பவியை காப்பாத்தி கூட்டிட்டு வர போறேனே தெரியலடா.
டே அர்ஜுன், என்னோட நாலேஜுக்கும் நான் பார்த்த படங்களையும் வச்சு சொல்றேன், எந்த ஒரு கிரைம் நடந்தாலும் அதுல லூ போல் கண்டிப்பா இருக்கும்டா. நீ சொல்ற மாதிரி பவிய பிளான் பண்ணி இதுல ஃப்ரேம் பண்ணிருக்காங்கன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு க்ளூவை நிச்சயமா மிஸ் பண்ணிருப்பாங்க. அது என்னன்னு யோசிக்கணும்டா. இந்த கேஸ் சம்பந்தப்பட்ட யாரை பிடிச்சா பவிய வெளியே கொண்டு வர முடியும்னு மட்டும் யோசி.
நந்து, இறந்து போன ஜேபியோட அப்பா மேல டவுட் இருக்கிறதா பவி சொன்னாடா. எனக்கு தெரிஞ்சு அந்த ஆளை வாட்ச் பண்ணா ஏதாவது ஒரு வழி கிடைக்கும்னு தோணுதுடா. பவியும் நானும் சந்தேகப்படுற மாதிரி அந்த ஜேபி இன்னும் உயிரோட தான் இருக்கானா? அவன் அப்பாவை வச்சு அவன் இருக்கிற இடத்த நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
சூப்பர் ஐடியாவா இருக்கேடா.
நந்து, நீ தானே இந்த விஷயத்துல எனக்கு உதவியா இருக்கணும். மனோவும் வேலை விஷயமும் ஊருக்கு போயிருக்கான். எனக்கு சப்போர்ட்டா கண்டிப்பா நீ இருக்கணும்டா.
அட என்ன அர்ஜுன், உனக்காக இது கூட செய்ய மாட்டேனா? அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அர்ஜுன். யாருக்கு தெரியும், ஒருவேளை இதுல இருந்து கூட எனக்கு கதை கிடைக்கலாம்ல. இப்ப நம்ம இன்வெஸ்டிகேஷனை எங்க இருந்து தொடங்குறோம்?
டேய், அதான் சொன்னேனே, ஜேபியோட அப்பாட்ட இருந்துதான். வா போலாம், வா சீக்கிரம் வா.
எஸ், சொல்லுங்க.
ஹலோ, யார் நீங்க? என்னது இது?
டாக்டர், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் டிஎன்ஏ டெஸ்ட் கொடுத்துட்டு போனார்ல,
ஆமா, போலீஸ் இன்வெஸ்டிகேஷனுக்காக வந்திருந்தாங்க.
அந்த ரிப்போர்ட்டை மாற்றி கொடுங்க டாக்டர். இவருடைய டிஎன்ஏ தான் இறந்து போனதா கிடைச்ச பாடியில் இருந்ததுன்னு ஒரு ரிப்போர்ட்டு கொடுங்க. உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணாலும் கொடுக்குறேன். இது ஜஸ்ட் அட்வான்ஸ் தான். இதை மட்டும் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கு மேலே எவ்வளவு வேணாலும் கொடுக்குறேன்.
யோ, எடியாத, யார்கிட்ட வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்க? இது ஒன்றும் சாதாரண டிஎன்ஏ டெஸ்ட் இல்ல, கோர்ட்ல இருந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. அதுலயே ஃபோர்ஜரி பண்ண சொல்றியா நீ?
நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நீங்கள் மாட்டே மாட்டீங்க. நான் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிக்கிறேன்.
ஓ, நீ மேனேஜ் பண்ணிக்கிறியா? சரி, நான் இப்பவே போலீஸ்க்கு ஃபோன் பண்றேன், பேசி மேனேஜ் பண்ணிக்கிறியா? ஒரு கவர்மெண்ட் டாக்டர் கிட்ட வந்து ரிப்போர்ட்டை மாத்தி கொடுன்னு கேக்குறேனா அப்ப நீ எவ்வளவு பெரிய கிரிமினலா இருக்கணும். உன்ன மாதிரி ஆளெல்லாம் போலீஸ்ல தான் புடிச்சு கொடுக்கணும்.
சார் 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 சார், அவசரப்படாதீங்க சார். நான் ஏதோ தெரியாமல் கேட்டேன், ப்ளீஸ்.
இங்க பாருங்க, உன் வசதிக்கு ரிப்போர்ட்டை மாத்தி கொடுக்கறதுக்கு ஒன்னும் நான் டாக்டர் படிச்சுட்டு வரல. இன்னொரு தடவை நான் உன்னை இங்க பார்த்தேன், நேரா போலீஸை தான் கூப்பிடுவேன். வெளில போயா. வரானுங்க பாரு.
என்னாச்சு? பணத்தை கொடுக்கலையா?
அந்த ஆள் வாங்கவே இல்லை.
என்ன சொல்றீங்க?
ஆமாம் மேடம், அந்த ஆள் ரிப்போர்ட்டை மாற்றி கொடுக்க மாட்டான்னு சொல்கிறான்.
நிறைய பணம் குடுக்கறேன்னு சொல்ல வேண்டியதானே?
பெட்டியில் இருக்கிறத ஓப்பன் பண்ணியே காமிச்சிட்டேன். அப்பவும் அவன் அசரல. இதுக்கு மேலே நின்னா போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன்னு சொல்லி மிரட்டுறான். அதான் பெட்டி எடுத்துட்டு நான் கிளம்பி வந்துட்டேன் மேடம்.
அக்கா, இந்த டெஸ்ட் ரிசல்ட் கரெக்டா வந்து செத்தது ஜேபி இல்லைன்னு தெரிஞ்சிரும். பவித்ராவும் ரிலீஸ் ஆயிருவா. இப்ப என்னக்கா பண்றது?
அது மட்டும் இல்ல மஞ்சு, வேற ஒரு டெட் பாடிய வச்சு ஏமாத்திருக்காங்கன்னு கேஸ் வேற ரூட்ல திரும்பும். அதுதான் நமக்கு இன்னும் டேஞ்சர். ஒருவேளை கேஸ் அப்படி திரும்பினா இதுக்கு பின்னாடி இருக்கிற நம்ம பேரும் கூட தான் வெளியில வரும். ச்சே, இந்த டெஸ்ட் ரிசல்ட்டை வச்சுதான் நான் எல்லாத்தையுமே பிளான் பண்ணி வச்சிருந்தேன். இப்படி கடைசியில சொதப்பிருச்சே.
அம்மா, இந்தாம்மா.
ஏமா இங்க இருந்து கஷ்டப்படுற?
அதுக்காக செய்யாத குற்றத்தை எப்படி ஒத்துக்க முடியும்?
வாஸ்தவந்தாமா, ஆனா வயசு பொண்ணு இப்படி கஷ்டப்படுறத பார்க்க மனசே கேட்கல. ஏன்னா எனக்கு உன் வயசுல ஒரு பொண்ணு இருக்குமா. இந்தா, ரொம்ப பசியில இருப்ப, அட்லீஸ்ட் இவங்க டார்ச்சரை தாங்கிறதுக்காவது இத சாப்பிடுமா, சாப்பிடுமா. உன் அப்பா தர்றதா நினைச்சுக்கம்மா.
பரவாயில்லையா, சூப்பரா நடிச்சு இவளை சாப்பிடவும் வச்சுட்டா. கில்லியா நீ.
என்ன பாக்குற? நீ சாப்பிட்ற சாப்பாட்டுல கண்ணாடி பீஸை உடைச்சி அதை பொடியாக்கி கலந்து வச்சிருக்கோம். அதுல இருந்து ஒரு பெரிய பீஸ் தான் இப்போ உன் கையில இருக்கு. உள்ள போன கண்ணாடி எல்லாம் உன் குடலை கொஞ்சம் கொஞ்சமா கிழிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வயிற்று வலி தாங்காம சாவுதான். கிட்டத்தட்ட ஸ்லோ பாய்சன். நீ கோர்ட்ல சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. இதுக்கு பேசாம அவனை கொலை செஞ்சேன்னு ஒத்துக்க. இப்பவே சூடா பிரியாணி வாங்கிட்டு வந்து தர சொல்றேன். என்ன ஒத்துக்கிறியா? ஓ, வாந்தி எடுக்க போறியா? போ போ, அந்த பாத்ரூமா பார்த்தா தன்னால வாந்தி வந்துரும்.
ஏய், என்ன திமிரு இருந்தா இங்க வந்து வாந்தி எடுப்ப?
ஏய் இருமா இரு, ஏன் கோவப்படுற? பாவம் விடு, பணக்கார வீட்டில் வளர்ந்த பொண்ணு இல்லையா, அதான் நம்ம ஸ்டேஷன் பாத்ரூம் பார்த்ததும் வாந்தி வந்துருச்சு. வாந்தி எடுத்து அவளையே க்ளீன் பண்ண சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. நீயே இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிடுமா? என்ன பார்க்குற? க்ளீன் பண்ணுறதுக்கு தண்ணி துணி இதெல்லாம் வேணுமா? ஐயோ, இப்போ ஸ்டேஷனில் இதெல்லாம் எதுவும் இல்லையே. அதனால நீ என்ன பண்ற, உன் கையாலேயே இதை நீ க்ளீன் பண்ணிடுற.
ஐயா சொல்றாருல, கிளீன் பண்றீ.
நில்லு, இப்போ ஒன்றும் கெட்டு போகல. இந்த மாதிரி கஷ்டப்படுறதுக்கு பதிலா ஜேபியை கொலை பண்ணது நீதான் ஒத்துக்க. ஒத்துக்கிறியா?
நான் இந்த கொலைய பண்ணல. நீங்க என்ன எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் உங்களால என்ன எதுவுமே செய்ய முடியாது. இந்த கேஸ்ல இருந்தும் உங்க சித்திரவதையில இருந்தும் என் அர்ஜுன் என்ன வெளியே கொண்டு வருவான். நீங்க உங்களால முடிஞ்சத பாத்துக்கோங்க.
ஆ ஆ
டேய் நந்து, அவர் தான் ஜேபியோட அப்பா. நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? கரெக்டா பண்ணிடுறா.
ஓகே அர்ஜுன்.
பார்த்து வர மாட்டியாப்பா? மனுஷங்க நடக்கிறது தெரியல.
Sorry uncle, sorry uncle. இருங்க அங்கிள், நான் எடுக்கிறேன்.
அங்கிள், இது உங்க போனா?
ஆ ஆ ஆமாப்பா.
Sorry uncle,
நல்ல வேலை ஒன்றும் ஆகலை.
சாரி அங்கிள், தெரியாம அடிச்சிட்டேன். நான் வேணும்னா உங்களை வீட்டில் ட்ராப் பண்ணட்டுமா?
ஒன்றும் வேண்டாம் தம்பி, வீட்டில் காரே இருக்கு. சும்மா ஒரு வாக்கிங்காக தான் நானே வந்தேன்.
அப்படியா அங்கிள்?
ஆ ஆ
சூப்பர் அங்கிள், இப்படிதான் ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கணும். டே அர்ஜுன், உன் பிளான் என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
டே நந்து, அந்த ஜேபியோட அப்பா ஃபோனில் நான் ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன்.
ஆ,
இப்போ அவர் யார்கிட்ட ஃபோனில் பேசினாலும் அந்த ஆப் மூலியமா அதை நம்மளால கேட்க முடியும்.
புரியுது புரியுது. இதை வச்சு ஒருவேளை அவன் ஜேபி கிட்ட பேசினா அதை வச்சு அவன் உயிரோடு இருக்கிறத ப்ரூவ் பண்ணிடலாம், கரெக்டா?
அது மட்டும் போதாது நந்து, அவன் எங்க இருக்கிறாங்கிற இடத்தையும் நம்ம கண்டுபிடிக்கணும்.
ஆ
அவனை உயிரோட கொண்டு வந்து கோர்ட்ல நிறுத்தினாதான் பவியை வெளியே கொண்டு வர முடியும். இரு இரு இரு, ஏதோ கால் கனெக்ட் ஆகுது.
ஆ
ஹலோ,
சொல்லுங்க சார்.
என்னையா உன் கடையில ஏசி வாங்கிட்டு வந்தேன், அதுல கூலிங் பத்தவே இல்லை. என்னையா ஏசி கொடுத்துருக்க? இந்த 1.5 டன் ஏசி எல்லாம் சரிப்பட்டு வராது. 3 டன் ஏசி இருக்குல்ல, அதை கொண்டு வா.
உங்க ரூம் சைஸுக்கு 3 டன் ரொம்ப பெருசு சார். அப்புறம் அது காஸ்ட்லியும் வேற.
ஏய், யார்கிட்டடா காசை பத்தி பேசுற? அது எத்தனை லட்சம் ஆனாலும் பரவாயில்ல, உடனே கொண்டு வா.
ஓகே சார், அனுப்புறேன்.
என்ன இந்த ஆளு 3 டன் ஏசி போடுறதுக்கு இந்த ஆள் என்ன மண்டபமா கட்டி வச்சிருக்கான்? கண்டிப்பா ஏதோ ஃப்ராடு வேலை பாக்குறான் அர்ஜுன். இப்ப பாரு, 92 இன்ச் டிவி கேட்பான் பாரு.
சொல்லுடா ஜேபி, எங்க இருக்க?
ஏன்பா கத்துற? யாருக்காவது கேட்டு தொலைய போகுது.
டேய், நம்ம வீட்டுக்குள்ள நான் பேசுறது வேற யாருக்குடா கேட்க போகுது? அது சரி, நீ எங்க இருக்க?
பாண்டிச்சேரியில.
டேய், நீ தங்கி இருக்கிற இடம் சேஃப் தானே?
இங்க சகஸ்டா லாட்ஜ்னு ஒரு இடம், ஃபுல்லா ஃபாரினர்ஸ் தான், யாருக்குமே சந்தேகம் வராது.
அதை விடுங்க, இப்ப நான் ஃபோன் பண்ணது பணம் வந்துச்சான்னு கேக்குதா?
அதெல்லாம் வந்துருச்சுடா. அதை வச்சு தானே அப்பா 1.5 டன் ஏசிய 3 டன் ஏசியா மாத்தி போட போறேன்.
ஏன்பா அவசரப்படுற? யாருக்காவது டவுட் வந்துட போகுது. ஏற்கனவே நீ அந்த பவி கண்ணில் வேற மாட்டிக்கிட்ட.
டேய், அவளதான் போலீஸ் பிடிச்சிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன? இந்த பாரு, இங்க நாங்க பத்திரமா இருக்கோம், நீ எங்க ஜாக்கிரதையாரு.
சரி போனை வைங்க, ஏதாவது பிரச்சனைனா உடனே கால் பண்ணுங்க.
சரிடா.
பாத்தியா அர்ஜுன், நீ சந்தேகப்பட்டது கரெக்ட் தான். அவன் பையன் சாகாமையே செத்த மாதிரி டிராமா போட்டிருக்கான் இந்த ஆளு. சும்மாவே விடக்கூடாது இவனை.
இதனால நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை நந்து. அதான் அந்த ஜேபி இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சுல, அது போதும் நம்மளுக்கு. நம்ம உடனே பாண்டிச்சேரிக்கு போறோம். அந்த லாட்ஜ்ல ஒளிஞ்சிட்டு இருக்க ஜேபியை தூக்குறோம்.
சரி,
வா.
டேய் டேய், உனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. இந்த கார்டை கொண்டு போய்.
வெயிட் வெயிட் வெயிட். எந்த ஒரு முக்கியமான வேலையா இருந்தாலும் என்னால இப்ப அதை செய்ய முடியாது. ஏன்னா எனக்கு அதை விட ஒரு முக்கியமான வேலை இருக்கு. சோ என்ன தடுக்காதீங்க, நான் அர்ஜென்ட்டா போகணும்.
அவ்வளோ அர்ஜென்ட்டா போய் எந்த ரயில பிடிக்க போறீங்க?
ரயில இல்ல, பவிய ஜெயில தள்ளினாங்கல்ல, அவங்கள பிடிக்க போறோம். புரியலல்ல? பவி கொலை பண்ணிட்டதா சொல்றாங்கல்ல, அந்த ஜேபி அவன் உயிரோட தான் இருக்கான். இப்போ அவன் பாண்டிச்சேரியில இருக்க ஒரு லாட்ஜ்ல தான் இருக்காங்கிறத நானும் அர்ஜுனும் கண்டுபிடிச்சிட்டோம். அவனை பிடிக்க தான் கிளம்பி போயிட்டு இருக்கோம். அதனால டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஐயோ, ஏ அவன் அர்ஜென்ட்ட மாட்டினா கதை கந்தலாயிடுமே.
சரி வாங்க, நீ முதல்ல இந்த விஷயத்த காயத்ரி சித்தி கிட்ட சொல்லுவோம்.
சரி வா வா.
என்ன சொல்ற சரிதா?
ஆமா அத்தை, இப்பதான் அந்த ஜேபி இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சுன்னு அர்ஜுன் கிளம்பி போயிட்டு இருக்கான்.
எப்படி சரிதா, எப்படி? ஜேபி இருக்கிற இடம் அர்ஜுனுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? வாய்ப்பே இல்லையே.
அதான் சித்தி எங்களுக்கும் புரியல. ஆனா ஏதோ ஒன்ன வச்சு அவன் இருக்கிற இடத்த அர்ஜுன் கண்டுபிடிச்சிட்டான், அது மட்டும் கன்ஃபார்ம்.
அக்கா, ஒருவேளை அந்த ஜேபியோட அப்பானால விஷயம் லீக் ஆயிருக்குமோ?
இருக்கலாம் மேடம். அன்னைக்கு அந்த ஆளை ஃபாலோ பண்ணி தான் பவியும் அர்ஜுனும் இங்க வந்தாங்க. கன்ஃபார்மா அந்த ஆளு தான் சொதப்பிருக்கணும்.
அத்தை, முதல்ல அர்ஜுன் கிட்ட அவன் மாட்டுறதை நம்ம தடுக்கணும். அர்ஜுன் அவனை புடிச்சிட்டா பவித்ரா வெளியே வந்துருவா. நம்ம போட்ட பிளான் எல்லாம் தெரிஞ்சு போயிடும்.
ஆஹா, அப்படி நடக்க கூடாது. அப்படி மட்டும் நடந்துட்டா மறுபடியும் நான் அந்த பவித்ரா கிட்ட தோத்த மாதிரி ஆயிடும். சரி, அர்ஜுன் கிளம்பி போய் எவ்வளவு நேரம் ஆகுது?
இப்பதான் 10 நிமிஷம் கூட ஆயிருக்காது.
அப்ப பிரச்சனையே இல்ல. அவன் பாண்டிச்சேரி ரீச் ஆகுறதுக்குள்ள ஜேபிய நான் அங்கிருந்து எஸ்கேப் பண்ணிடுறேன். நீ போனவே.
சரிங்க அத்தை.
சர்க்குணம், உடனே அந்த ஜேபிக்கு ஃபோன் பண்ணி அங்கிருந்து எஸ்கேப் ஆக சொல்லுங்க.
Okay madam.
என்னாச்சு?
மேடம் ஃபோனை எடுக்கல மேடம்.
மறுபடியும் கால் பண்ணுங்க. அவன் எடுக்கிற வரைக்கும் பண்ணுங்க. அர்ஜுன் அங்க ரீச் ஆகுறதுக்குள்ள அவன் அங்கிருந்து எப்படியாவது கிளம்பி ஆகணும்.
அண்ணா, சகசரா லாட்ஜ் எங்கண்ணா இருக்கு?
நேராக போய் லெஃப்ட் எடுத்தா வந்துடும்.
ஆ
ஆனால் ரோடு பிளாக் ஆயிருக்கு. நீங்கள் அடுத்த லெஃப்ட் எடுத்து போங்க.
ஓகே ஓகே, thanks bro.
வாங்க. ம்.
அர்ஜுன், நீ நேரா போய் முதல் லெஃப்ட் எடுத்துரு.
என்னாச்சு?
ஃபோனை எடுக்க மாட்டான் மேடம்.
அவன் இவ்ளோ நேரமா ஏன் போன் எடுக்க மாட்டேங்கிறான்? இப்ப என்னக்கா பண்றது?
எனக்கு தெரிஞ்சு அந்த தருதல ரூம்ல தான் குடிச்சு படுத்துட்டு இருக்கணும். இப்படி ஒருத்தங்கிட்ட கொண்டு போய் என் வேலையை கொடுத்தேன் பாரு, அது ஏன் தப்பு? அப்பனும் அவனும் சரியான ஏழையா இருக்கானுங்க. அவன் எடுக்கிற வரைக்கும் நீங்க விடாம கால் பண்ணுங்க.
இது எதுக்கு கத்திக்கிட்டே இருக்கு? ஹலோ,
எடுத்துட்டான் மேடம்.
ஸ்பீக்கர்ல போடுங்க. டேய், அறிவு கட்ட முண்டம், போன் அடிச்சா எடுத்து தொலைய மாட்டியா?
சாரி மேடம், சரக்கு சாப்பிட்ருந்தானா அதான் படுத்து தூங்கிட்டேன்.
நினைச்சேன் நீ இதை தான் செஞ்சிருப்பேன்னு நினைச்சேன். ஏற்கனவே உன் அப்பனால பிரச்சனை, இப்ப நீ எனக்குன்னு எங்க இருந்துடா வர்றீங்க?
ஏன் மேடம் கோவப்படுறீங்க? இப்போ என்ன நடந்துடுச்சு?
ஹலோ, அர்ஜுனுக்கு நீ இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு. உன்னை தேடி வந்துட்டு இருக்கான்.